நம் வாழ்க்கையில் அல்லாஹ் வெளிச்சத்தை தருவானாக. குழப்பமில்லாத வாழ்க்கையை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்து ஈமான் உறுதியுடன் வாழக்கூடிய தௌஃபீக்கையும் வல்ல ரஹ்மானும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறை காட்டு வழியாக போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கையில ஒரு குருவி, ஒரு சிட்டுக்குருவி. ஏன்னா நம்ம மனிதர்கள் இருக்கிற உருவத்துக்கு சிட்டுக்குருவிங்கும் போது ரொம்ப சின்ன படைப்பினம் தானே அது. அந்த படைப்பினம் என்ன செய்யுது, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொல்லுது, எனக்கு அல்லாஹு தாலா எப்படிப்பட்ட ஆற்றலை கொடுத்துருக்கான் தெரியுமா? அந்த குருவி கேக்குது ஈசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட, எப்படிப்பட்ட ஆற்றலை கொடுத்துருக்கான் தெரியுமா? நான் மேல இருந்து கீழே பார்த்தேன்டா, என்னுடைய உணவு எங்கே இருக்கு நான் பாத்துக்கிடுவேன். நான் மேலதான் பறப்பேன், வானத்துலதான் வட்டமிட்டு பறப்பேன். ஆனா நான் கீழே பார்க்கும்போது எனக்குள்ள ரிசுக்கு கீழே இருக்கிறது எனக்கு தெரியும். ஆனா இந்த மனிதர்கள் மட்டும் என்ன செய்யறாங்க, ரிசுக்குக்காக கவலைப்படுறாங்க, எங்கே இருக்கு எங்கே இருக்குன்னு. ஆனா பூமியிலேயே தான் தேடுறாங்க, பக்கத்திலேயே தான் இருக்கு. உண்மைதானே? பக்கத்திலேயே இருக்கு, ஆனாலும் ரிசுக்கு கம்மியா இருக்கு, பணம் கம்மியா இருக்கு, காசு பணம் இதுல எல்லாமே வரும்ல. ஆனா நாங்க மேல பறக்குறோம், கீழே இருக்கிற ரிசுக்கு எங்க கண்ணுக்கு தெரியுது. இது என்ன விந்தையா இருக்கு அப்படின்னு சிரிக்குது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்துட்டு யோசிக்கிறாங்க, குருவி சொன்னது உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் போனதுக்கு பிறகு அந்த வர்றாங்க. வேடன் வளைத்த வலையில அந்த குருவி சிக்கி இருக்கு. அந்த குருவி சிக்கிக்கிட்டு இருக்கு. இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் போய் கேக்குறாங்க, நீ தான் மேலதான் பறக்கும்போது கீழே இருக்கிற ரிசுக்கே தெரியும்னு சொன்னீங்க, இந்த வேடன் வலை விரிச்சிருந்தான் இல்லையா, அது தெரியலையா, இப்ப வந்து மாட்டிக்கிட்டியே என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அந்த குருவி சொல்லிச்சான், அல்லாஹ்வுடைய அசல் முடிஞ்சிட்டா எப்படிப்பட்ட அறிவாளியும் இப்படித்தான் மாட்டிக்கிடுவான், நான் மட்டும் என்ன மிச்சம். சொல்றது புரியுற மாதிரி இருக்காமா? அல்லாஹ்வுடைய தக்தீர்ல உள்ள அந்த இது முடிஞ்சிருச்சுண்டா எப்படிப்பட்ட அறிவாளியும் இப்படித்தான் மாட்டிக்கிடுவான், நான் மட்டும் என்ன மிச்சம் அப்படின்னு சொல்லிச்சான். அப்பதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் நினைச்சாங்களாம், இந்த குருவிக்கு கூட அல்லாவின் தக்தீரை நம்பும் பாக்கியம் இருந்ததுனாலதான் மேல பறக்கும் போதும் ரப்ப நம்புச்சு, இப்ப வலையில மாட்டிக்கிட்டு இருக்கும் போதும் ரப்பதான் என்னை மாட்ட வச்சான், பறக்க வச்சதான் அவன் தான் அப்படிங்கிற எக்கினி இந்த குருவிக்கு கொடுத்த ரப்புல் ஆலமீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுக்கு குடி அல்லான்னு கேட்டாங்களாம். சுப்ஹானல்லாஹ், எனக்கு குடுன்னு கேட்கல, இத ரசிச்ச அல்லாஹ் நீங்களும் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துல வருவீங்கன்னு வாக்கு கொடுத்துருக்கான். சுப்ஹானல்லாஹ். அப்படிப்பட்ட பாக்கியம் உள்ள உம்மத்தாக நம்ம இருக்கோம். கவலை கொள்ள தேவையில்லை. நம்மளுடைய அனைத்து காரியத்துக்கும் ரப்புல் ஆலமீன் பொறுப்பேற்றிருக்கான். சொன்னாங்க உஸ்தாத் பேசுனாங்க. உஸ்தாத் பேச்சுக்கு இடையில நம்ம பேசுறது அவ்வளவு நல்லாவும் இல்லைதான். ஆனாலும் என்ன செய்யறது, பெரிய சுத்தியலாக இருந்தாலும் ஒரு சிறு ஆணி இருந்தா தான் அதுக்கு மதிப்பே. அப்படித்தானம்மா? ஆணியை மட்டும் கையில வச்சிருந்தா எப்படி பேக்க மாட்டி விடுறது? ஒரு சுத்தியல் தேவை. சுத்தியல் மட்டும் கையில இருந்தா ஒரு ஆணி இருந்தாதான் மாட்ட முடியும். ரெண்டும் தேவை தானே. அந்த மாதிரி தான் நான், புரியுது இல்லையா? அதனால இன்ஷா அல்லாஹ் லா தஹ்சன் இன்னல்லாஹ மானாங்கிற வார்த்தை கடல் பிளக்கும் போது மட்டும் இல்ல, குகையில மாட்டிக்கொண்டது மட்டும் இல்ல, அல்லாஹ் அக்பர், நம்ம உண்ணும் உணவு நம்ம வயிற்றுக்குள்ள போவதற்கும் ரப்புல் ஆலமீனே பொறுப்பாளன். என் கூட என் ரப்பு இருக்கும்போது எனக்கு என்ன கவலை அப்படின்னு நினைச்சு இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வாழ்நாளை கவலையற்ற வாழ்நாளாக, எதற்கெடுத்தாலும் நம்ம குழம்பும் போது ரப்புல் ஆலமீன் சொல்லுவானா, நீ நான் உன்னை படைக்கிறதுக்கு முன்னால 50,000 வருடங்களுக்கு முன்னால ரிசுக்க படைச்சிட்டேன். இந்த மெஹர்நிசா என்ன இன்னைக்கு உணவு திம்பா, எவ்வளவு நேரம் தூங்குவா, எந்த ஆடை அணிஞ்சிருப்பா, எந்த இடத்துல பேசுவா, எந்த இடத்துல மௌனம் காப்பா, எந்த இடத்துல சிரிப்பா, எல்லாமே நான் எழுதி வச்சுட்டேன். ரிசுக்குங்கிறது எல்லாம் தான், சோறு மட்டும் கிடையாது. ஆனா நம்ம சோறு சோறு அது மட்டும்தான் ரிசுக்கு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே ரிசுக்கு தான். இப்ப எல்லாமே எனக்கு நல்லா நிர்ணயம் பண்ணி இருக்க, என்னுடைய ரிசுக்கையும் யாரும் அனுபவிக்க முடியாது, என்னுடைய மரணத்தையும் யாரும் அனுபவிக்க முடியாது. ரெண்டையும் நான் தான் அனுபவிச்சு ஆகணும். அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம கவலைப்பட்டுக்கிறதுனால எந்த காரியமும் அதிகமும் ஆயிராது, குறைவாகவும் ஆயிராது. ஒரு சில நடந்ததை நினைச்சு நம்ம கவலைப்படுவோம், நடக்க போறதை நினைச்சு பயப்படுவோம். பயமும் கவலையும். இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேமா, பயம்டா என்ன, கவலைண்டா என்ன? சொல்லிட்டேன், ஆன்சரை சொல்லிட்டுதே இப்ப உங்கள்ட்ட கேட்கிறேன், பதில் சொல்லுங்க பார்க்கலாம். வில்லிவாக்கத்து பெண்கள் எல்லாரும் ரொம்ப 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 சிறந்த அவுலியாக்கள்மா, அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப அமைதி காத்துறீங்க. பயம் அதுன்னு சொல்ல முடியுமா? நடந்ததை நினைச்சு கவலைப்படுறது, இப்படிலாம் நடந்திருந்தா நான் என்ன செய்யறது, நடந்துருச்சே என்ன செய்ய அப்படின்னு கவலைப்படுறது, இனிமே என்ன நடக்குமோ தெரியலையே அப்படின்னு நினைச்சு, தெரியல இது முடிஞ்சிருச்சு, முடிவும் வந்துருச்சு, தெரியலைங்கிற கொஸ்டினும் வந்துருச்சு. இதுல நம்ம கவலைப்படுறதுல என்ன இருக்கு? சரி, இப்ப கவலையும் பயமும் இந்த உடலுக்கா உயிருக்கா? தெரியல. இந்த தெரியலைங்கிற வார்த்தை இருக்கே, சுபானல்லா, ரொம்ப வேலை பார்க்குதுமா. சரி, இந்த உடலுக்கும் கிடையாது, இந்த ரூஹுக்கும் கிடையாது, நம் மரணத்திற்குத்தான் கவலையும் பயமும்.
நான் செய்த அமல்கள் என் கூட வருமா? கவலை. கபரில் அல்லாஹ்வுடைய துணை கிடைக்குமா? பயம். இந்த ரெண்டுக்கும் மத்தியில் வாழக்கூடிய நாம இந்த அற்ப துனியாவுல நம்ம மைக்கு பிடிச்சு பேசுறதுனால மட்டும் இப்படி பேசிடலாம். ஆனா சொந்த காரியங்கள்ல வரையில இந்த உறுதி எனக்கு இருக்குமா அப்படிங்கிறதுக்கு அல்லாட்ட மன்றாடணும். யா அல்லாஹ், நான் சபை நடுவுல பேசியிருக்கேன், இந்த பேச்சுக்கள் என்னுடைய வாழ்க்கையாக மாத்தி விட்டுறியா அல்லாஹ். உஸ்தாத் சொன்னாங்க, அல்லாஹ்வை நேசிச்சுட்டா பிரச்சனைகள் சோதனைகள் அதிகமாகும். நபிமார்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சோதனையா வந்துச்சு. அந்த சோதனைலாம் வர்றதுக்கு காரணம் என்ன? எல்லாமே நீ தான் அல்லாஹ் அப்படின்னு என்ன செஞ்சாங்க, முழுமையா தன்னை அல்லாட்ட ஒப்படைச்சதுனால அல்லாஹ் என்ன செய்யறான், மேலும் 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 செக் பண்ணிக்கிட்டே இருக்கான். கடைசி வரைக்கும் செக் பண்றான். ஏன் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரண நேரத்துல கூட விளக்குல ஏத்த என்ன இல்லை. இது எவ்வளவு பெரிய சோதனை! ஒரு நிமிஷம் நினைச்சு பார்ப்போமே. இன்னைக்கு நம்மளுக்கு கரண்ட் மட்டும் போயிருது, ஒரு லாக்டவுன்ல எல்லாம் கரண்ட் போயிருக்கையில என்ன மெழுகுதிரி வாங்கி வைக்கல, தீப்பெட்டி வாங்கி வைக்கல, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, எத்தனை புலப்பங்களை நம்ம புலம்பணும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் போதும் அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்துல விளக்குல என்ன இல்லை, மறுநாள் லுஹாவுடைய நேரத்துல மரணிக்க போறாங்க, அந்த இரவும் அவங்க வீட்டுல விளக்குல என்ன இல்லை. எவ்வளவு பெரிய சோதனமா இது! அதையும் வென்றதுனாலதான் கியாமத்திலையும் அவங்கதான் ரசூல், இரு உலக ரசூல். அப்ப இந்த சோதனையை தாங்குனாங்க. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட சஹாபி கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு அல்லாஹ் தஆலா ரெண்டு கண்களை கொடுத்திருக்கான், ரெண்டு கண்களை போல அல்லாஹ்வையும் உங்களையும் நான் நேசிக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ்ன்னு கேட்கும் போது, என்னையும் ரசூலையும் நீங்க அல்லாஹ்வையும் நேசிக்கும் போது உங்களுக்கு சோதனைகள் கடல் அலைகளை போல் வரும்னாங்க. எப்படி வரும்னாங்க? கடல் அலைகள், அலைகள் வந்து நின்று நின்று வருமா? ஒன் பின்னால ஒண்ணு வரும். அப்ப நம்ம அதையெல்லாம் அல்லாட்ட, ஏன் அல்லாஹ் நீ தர்றது நீ தான். கடலை படைச்ச அல்லாஹ் சும்மா குளமாக்கி போட்டிருந்தானே அதுக்கு மதிப்பு இருக்குமா? அலைய கொடுத்தான், அந்த அலையவும் திக்ர் செய்ய வச்சிருக்கான். நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தா ஒரு சவுண்டு ஒண்ணு வரும், ஹூ ஹூன்னு சத்தம் கேட்கும். கடல்ல அலைகள் வரும்போது அந்த ஹூன்னு வரும், அது அல்லாஹூன்னு திக்ரு. எல்லா படைப்பினங்களும் அல்லாஹ் தான் திக்ர் செய்யுது. அப்ப அந்த அடிப்படையில நம்ம திக்ர் செய்வதை மட்டுமே பழக்கமா வச்சிருந்தாலும் கவலையை நம்மளை விட்டு என்ன செய்யணும், தூர ஒதுக்கிறணும். நம்மளை அல்லாஹ் தஆலா ஒருபோதும் கைவிட மாட்டான். நம்மளை எந்த விஷயத்திலையும் ரப்புல் ஆலமீன் நம்மளை தாழ்த்தி விட மாட்டான். ஏண்டா அல்லாஹ் குர்ஆன்லயே ஹைரான உம்மத்துன்னு நம்மளை பார்த்து சொல்லியிருக்கான். ஹைருன்னு இருக்கான், நல்லவங்க நீ இருக்கான். இதை விட பெரிய சான்றிதழ் நம்மளுக்கு வேணுமா? அப்ப அல்லாஹ் சொன்ன கட்டளையான ஈமானையும் கலிமாவையும் தொழுகையையும் நோன்பையும் இரக்கமுள்ள ஜக்காத்து சதக்காக்களையும் ஒற்றுமையான ஹஜ்ஜுடைய பாக்கியத்தையும், ஹஜ்ஜுக்கு போய் தான் ஒற்றுமைன்னு இல்லை, இப்ப நம்ம எல்லாரும் குழும்பி இருக்கமே, அல்லாஹ் நினைச்சா இதையே மினாவாவும் ஏற்றுக்கொள்ளுவான், அரஃபாவாவும் ஏற்றுக்கொள்வான், முஸ்தலிபாவாவும் ஏற்றுக்கொள்ளுவான். ஒற்றுமை, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தல், ஒருத்தருக்கு ஒருத்தர் புன்சிரிப்பாக இருப்பது, இதையெல்லாம் நம்ம கையாண்டோம்டா அல்லாஹ் நம்மளை இன்ஷா அல்லாஹ் சுக்குனான இதயத்தோட இறுதி முடிவான நேரத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாங்கிற கலிமாவோட அல்லாஹு தஆலா நம்மளை அவனிடம் ஒப்படைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாங்கிற நம்பிக்கையோட இன்றைய மஜ்லிஸை அல்ஹம்துலில்லாஹ் பத்ரு உஸ்தாத் துவா ஓத, மாணவி கிராகத்து ஓத, வழக்கமான உள்ள குரல் லேசா ஒழிச்சுக்கிட்டு இருக்கு, அப்படித்தானம்மா? என்ன அதுக்கு பதில் இல்லாட்ட என்ன அர்த்தம்? நல்லா ஒலிக்குதா? பரவாயில்லை, ஒரே ஒரு சகோதரியாவது சொல்லிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமா இருக்குப்பா நீங்க ஒருத்தர் சொன்னதாவது. அல்ஹம்துலில்லாஹ், வார வாரம் நம்ம மஜ்லிஸ்கள் நடக்கும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்ப நம்ம இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு சபர் பிற பிறக்குது. அதுக்கு அடுத்த மாதம் நம்மளுக்கு வசந்தமே வருக, ரபியுல் அவ்வல் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் வருது. நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், ரபியுல் அவ்வல்னாலே நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த தினம் நம்மளுக்கு நினைவுக்கு வரும். அதனால சலவாத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த பிறை ஒண்ணுல இருந்தே ஓத ஆரம்பிச்சிருவோம். சலவாத்து ஓதுறதுக்கு டைமோ பிறையோ தேவை இல்லை, எந்த நேரமும் எப்பவும் ஓதிக்கிட்டே இருக்கலாம். ஆனா நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம அஸ்கர் ரஹ்மான்ல இருந்து இந்த மதரசாவுல இருந்து பல கோடி சலவாத்துக்கள் ஒன்று சேரணும். நம்ம இன்ஷா அல்லாஹ் ஹத்தமன் ஓதுவோம் இல்லையா? அப்ப நம்ம வந்து பல கோடி, அதாவது உலாமாக்கள் வந்து துவா ஓதும் போது வியந்து போகணும், பெண்களால இத்தனை கோடி ஓத முடியுமா அப்படின்னு என்ன செய்யணும்? அஸ்கர் முன்னால நிக்கணும். இருப்போமா இன்ஷா அல்லாஹ்? சலவாத்தை கொண்டு கட்டப்பட்ட இல்லைந்தாமா இந்த மதரசா. உங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு இல்லைன்னா, ஒவ்வொரு நாளும் இந்த மதரசாக்குள்ள நுழையில சலவாத்தின் வாசத்தை நுகர்ந்து தான் நான் உள்ள வந்திருக்கேன். நான் மிகைப்படுத்தி சொல்லல. மதரசாவால கட்டப்பட்ட இல்ல, மதரசா தான் நம்மளுக்கு சலவாத்தால கட்டப்பட்டது. அந்த சலவாத்தை கொண்டு இன்ஷா அல்லாஹ் மலக்குகளை கொண்டும் மாணவிகளை கொண்டும் இல்லத்தரசிகளை கொண்டும் அல்லாஹு தாலா இந்த மஜ்லிஸை நிரம்பி வழியை கிருபை செய்வானாக. இன்று வந்ததை போல் பல மடங்கு வார வாரம் பயானுக்கு வருவதற்கு நீங்கள் அனைவரும் துவா செய்யுங்க. நீங்களும் வந்து சிறப்பிச்சு கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் மலக்குகள் இறக்கையில் நம்ம இருக்கோம், அல்லாஹ்வின் பொருத்தம் உள்ள மஜ்லிஸ்ல இருக்கோம். நம்ம இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலையும் ரப்புல் ஆலமீன் இந்த நேரத்தை கபூல் செய்து நம்ம அனைவருக்கும் லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா அப்படிங்கிற உறுதியான கல்வை, கவலை இல்லாத வாழ்வை, சுக்குனான வாழ்வை, ஈமான் நிறைந்த வாழ்வை, அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசித்து வாழ்ந்து உலக துனியாவுடைய வாழ்வை முடிக்கும் போதும், கபரில் இருக்கும் போதும், மறுமையில் நாம் அரிசி நிழலில் ஒன்று சேரும் போதும் லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா என்று வார்த்தையை நம்ம அனுதினமும் மொழியக்கூடியவர்களாக, அதன்படி வாழக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் நம்மளையும் நம் சந்ததிகளையும் முழு உம்மத்தையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான்.